Hi friends, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்கோம் பார்ப்போம். பார்க்குறதுக்கு நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்கும். அது இல்லைங்க, செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு முட்டை குழம்பு தான் அது. கடலைப்பருப்பு தேங்காய்லாம் மிக்ஸ் பண்ணி செஞ்ச ஒரு சூப்பரான புடலங்காய் பொரியல் தான் சைடிஷாக வச்சுருக்கோம். செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சூப்பரான எக் கிரேவி தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்க பற்றி பார்க்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு ஒரு 1/4 ஸ்பூன், சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி விட்டுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கோம். ஒரு மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதனால தான் நம்ம அதை சேர்த்துருக்கோம். சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுவோமோ அதே ஸ்டைலில் தான் நம்ம இதை பண்ண போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷமாவது ஆகும் நல்லா வதங்கி வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டை வந்து தட்டி தான் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து அரைச்சி சேர்க்குறதோட அப்படியே தட்டி சேர்க்கும் போது சூப்பரான டேஸ்ட் வரும். அதுக்கு தான் இப்போ வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம இஞ்சி பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். கலந்து விட்டுட்டு நம்ம தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸில் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. அதான் நல்லா நம்மளுக்கு வந்து கிரேவியில் நல்லா கரைஞ்சி டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் தக்காளி நல்லா வதக்கிடணும். இப்போது இந்த டயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சுன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா வதக்கி எடுத்துருவோம். இந்த மாதிரி முட்டை குழம்பு ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் இந்த ஸ்டைல்லே தான் எல்லாருமே கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 3 மிளகா வத்தல், பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பார்த்தீங்கன்னா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த மசாலாவை அரைச்சி சேர்க்கும் போது அதோட வாசம் பார்த்தீங்கன்னா சும்மா கமகமன்னு வருங்க முட்டை குழம்புல. இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். போதும். இந்த டயத்தில் நம்ம இதை எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிடுவோம். நல்லா வலுவலுன்னு இருக்கணும் அந்த மாதிரி. ஏன் அதான் நம்மளுக்கு வந்து கிரேவி நல்லா திக்னஸும் கொடுக்கும். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம அரைச்ச மசாலாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். அந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும் போது வாசம் நல்லா கறி குழம்புக்கு என்ன வாசம் வருமோ அந்த மாதிரி நல்லா கம கம கமன்னு வருதுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் நிறையா சேர்க்குறோம். காரத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா மிளகும் காரம் இருக்கும். நம்ம போட்டால் பச்சை மிளகா அப்புறம் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அதனால் வந்து காரத்துக்கு வந்து பார்த்து சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோம்னா பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாயிரும் கிரேவி. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம்.
ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வச்சு விட்ருவோம். அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மசாலா நல்லா வெந்து வரட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம உடச்சி முட்டையை சேர்த்துக்கலாம். உள்ளே ஒரு முட்டையை வந்து நம்ம உடச்சி உள்ளே வந்து நல்லா கலந்து விட போகிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவியை திறந்து பார்க்குறோம். நல்லா பார்த்தீங்கன்னா மசாலா ரெடியாகி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஒரு முட்டையை உடச்சி உள்ளே கலந்து விட்ருவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். நல்லா பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நல்லா கலங்கிடணும் எல்லா பக்கமும், அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கிண்டி விட்டாலே நல்லா உடஞ்சிரும் எல்லாமே. நம்மளுக்கு கிரேவியும் நல்லா திக்னஸ் எடுத்து கொடுக்கும். இப்போ ஒரு 4 முட்டையை வந்து அங்கங்கே டச் ஆகாமல் சேர்த்துக்கிறணும். ஏன்னா டச் ஆயிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி போடும் போது உடஞ்சிரும் முட்டை. நம்மளுக்கு வந்து முட்டை வந்து முழுசு முழுசாக வேணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து முட்டையை இந்த மாதிரி திருப்பி விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நாட்டில் விட்டோம்னா முட்டையெல்லாம் உடஞ்சிரும். அதனால் வந்து சிம்மிலே வச்சு இந்த மாதிரி பண்ணணும். முட்டை பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு முழுசாக கிடச்சிருக்கு, பார்த்தாலே தெரியும். ஏன்னா நம்ம கரெக்டாக சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ஒரு சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு முட்டை குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஊற்றி சாப்பிட அப்படியே பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா புடலங்காயை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். இந்த புடலங்காய் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. கரெக்டாக பார்த்தா ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் தான் ஆகும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம புடலங்காயை சேர்த்துக்கலாம். புடலங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடணும். ஒரு கை நிறையா கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கோம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. ஏன்னா இதுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நம்ம தேங்காய் பூ சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே ஒரு சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதனால தான் இப்போ கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். அந்த கடலைப்பருப்பு, புடலங்காய், தேங்காய் அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே வச்சு விட்ருவோம். புடலங்காய் நல்லா வெந்து வந்துடும். புடலங்காய் வந்து வேகமாக வெந்து வந்துடும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, இல்லாட்டி குழஞ்சி போயிடும் நம்மளுக்கு. ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கை நிறையா தேங்காய், 2 பச்சை மிளகாய், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாவை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். வேறு எந்த மிளகா பொடி அந்த மாதிரி எந்த மசாலாவும் இந்த புடலங்காய் பொரியலுக்கு சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வராது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் தேங்காவை, இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா புடலங்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. தேங்காவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பார்த்தீங்கன்னா வதக்கி எடுக்கணும். அதான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் எடுத்து கொடுக்கணும் நல்லா. தேங்காய் ஒரு 2 நிமிஷம் தான் கரெக்டாக வதக்கணும். பார்த்தாலே அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிட தோணுது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு புடலங்காய் பொரியல் நம்மளுக்கு. செட்டிநாடு ஸ்டைல் முட்டை குழம்பு வச்சு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இந்த நாலுக்கும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.